Friends, இன்றைக்கி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்க சடையாண்டி சுவாமி குகை கோயிலுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இந்த குகை கோயில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அக்கரைப்பட்டி கிராமத்திலேருந்து மூணு கிலோமீட்ரு உள்ளே போகணும். காமராஜர் டேம் பக்கத்தில் தான் இருக்குது இந்த கோவில். ஆடி அமாவாசை தான் இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துலேருந்து ஸ்பெஷல் பஸ் வரும். மித்த நாள்லாம் நம்ம ஓன் வெஹிக்கிளில் தான் வர மாதிரி இருக்கும். செம்பட்டியிலேருந்து ஆத்தூர் வந்து நீங்கள் வரலாம், திண்டுக்கல்லேருந்து ஆத்தூர் வந்து வரலாம். இந்த குகை கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு சித்தர்களும் வந்து தவம் புரிந்த இடம் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம கீழே இருக்க விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டு மேலே மலை ஏற தொடங்கியாச்சு. கீழே இருந்து தான் சாமிக்கு அபிஷேகத்துக்கு பால் பூ எல்லாம் மேலே கொண்டு போயிட்டுருக்குறாங்க. சடையாண்டி கோயிலுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. அதனால் மலை ஏறுறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நானும் என் தம்பியும் போயிருந்தோம். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அங்கங்கே உக்காந்து உக்காந்து தான் மெதுவாக தான் போனேன் நான். என் கூடயே அவங்களும் மெதுவாக தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. பாதை மாறிடக்கூடாதுங்கிறக்காக அங்கங்கே பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. அந்த பெயிண்ட்டு போகிற திசையை பார்த்தே நம்ம போய்க்கலாம். இப்போ இந்த ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்ருக்கனால பெருசாக ஒன்றும் வெயில் இல்லை, அதனால் தப்பிச்சோம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நான் வந்து செப்பல் போடாமல் தான் மேலே ஏறினேன், அதனால் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. டேம் வியூ பார்க்கலாம் இங்கேருந்து வாங்க. இது காமராஜர் நீர்த்தேக்கம். டேம்லாம் ஓரளவுக்கு தண்ணி நிறையா தான் இருந்தது. இந்த டேம் தண்ணி தான் திண்டுக்கல் சிட்டிக்கு தண்ணி சப்ளை. அப்புறம் சுற்றி இருக்க கிராமத்துக்கெல்லாம் இங்கேருந்து தான் தண்ணி போகுது. சின்னாளப்பட்டி இந்த மாதிரி பக்கத்து ஊருக்கெல்லாம். சமீபத்தில் திண்டுக்கல் பசங்க வீடியோ போட்டிருந்தாங்க, இந்த தண்ணி வளைஞ்சு வர்ற இடத்துல குளிக்கலாம், அருமையான இடம் காமராஜர் டேம் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து டேமில் இறங்கி குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, பாதுகாப்பும் இல்லை. தண்ணிக்குள்ளே காலை வச்சோம்னா அப்படியே உள்ளே இழுத்துடும், ரொம்ப ஆபத்து. யாரும் வந்தீங்கன்னாலும் தண்ணிக்குள்ளேயெல்லாம் விளையாடணும்னு நினைக்காதீங்க, கண்ணில் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போயிருங்க கம்முன்னு. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நடிகர் ராஜ்கிரண் அவரோட வந்து ஃபேவரட் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். என் ராசாவின் மனசில், அரண்மனை கிளி அந்த படம் எல்லாம் இந்த ஏரியாவில் தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. என் ராசாவின் மனசில் படத்தில் வந்து குயில் பாட்டு சாங்கில் ஒரு பிட்டு இந்த டேமில் தான் எடுத்திருப்பாங்க.
ஆல்மோஸ்ட் சடையாண்டி சுவாமி குகை கோயில் வந்தாச்சு.
அந்த எல்லோ மார்க் போட்டிருக்க இடத்துல தான் குகை இருக்குது. அங்கே தான் நம்ம உள்ளே போகணும்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரொம்ப வருஷம் கழித்து வந்தனால இந்த கட்டியிருக்கிறது எதுவுமே எனக்கு தெரியாது. ஃபுல்லாக சுற்றி பார்த்தேன். அப்புறம் எதுக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னா பூசாரி அண்ணங்கிட்ட கேட்டேன். அந்த இடத்துல கன்னி மூலை அமைப்பு வர்றனால அந்த மாதிரி வச்சுருக்குன்னு சொன்னாங்க. சடையாண்டி கோயில் எப்பயுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவோட சொந்த ஊர் இதுதான், ஆத்தூர் அக்கரைப்பட்டி. முன்னாடிலாம் மாதம் மாதம் கரெக்டாக வந்துடுவோம். அப்பாவுக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் வர்றதில்ல. அப்புறம் பொம்பளை பிள்ளைங்க கல்யாணம் ஆனதுலேருந்தே இப்போ நாங்கள் கொஞ்சம் இங்கே வர்றதில்ல. முன்னாடியெல்லாம் தாத்தா, அப்பத்தா, அத்தை அவங்க எல்லாம் இருக்கும் போதெல்லாம் கரெக்டாக மாதம் மாதம் வந்துடுவோம். சொல்லப்போனால் இந்த மேலே மலை மேலே எங்கள் கால்படாத இடமே இல்லைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு முதல்லலாம் மேலே ஏறி போகிறது, பாறையில் சறுக்கிறது, பயம் இல்லாமல் திரிவோம். இப்போ எல்லாமே புதுசாக இருக்குது. கட்டடங்கள் கட்டிட்டாங்க, ஆளுகளும் புது ஆளுக. அப்பாவோட காலத்துக்கு பின்னாடி இப்போ ரொம்ப நாள் கழித்து இப்போ அவங்க வாரிசுகள்லாம் இப்போ எல்லாரும் இப்போ ஒரு ஒருத்தராக வந்துக்கிட்டு இருக்கிறோம். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குமிஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி ரொம்ப தனிவாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்து இப்போ கொஞ்சம் குகை கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கிறாங்க. நிறையா ஆல்ட்ரு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. முதல்லலாம் தண்ணி கீழேருந்து கொண்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். இப்பயும் அப்படி தான் கீழேருந்து தண்ணி செமந்துட்டு தான் வரணும். இப்போ மழை பெஞ்சிருக்கனால இந்த குடத்துலலாம் மழை தண்ணி வர்ற மாதிரி இங்கே கட்டியிருக்காங்க. தண்ணி வழிஞ்சு வர்ற மாதிரி. இங்கே உள்ளே கழுவி விடுறதுக்கு சாமிக்கு எல்லாமே இங்கே வர்ற மழை தண்ணி தான். பாருங்களேன், குறு குறுன்னு கொஞ்சமாக தண்ணி போயிட்டு தான் இருக்குது. இந்த ஆத்தூர் அக்கரைப்பட்டி கிராமத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வெளிநாட்டுக்காரவங்க இருக்காங்க, ஃப்ரான்ஸ்காரவங்க. இருபத்தஞ்சுக்கு மேலே ரெசார்ட்ஸ் இருக்குது அடிவாரத்தில் கீழே. ஆடி அமாவாசை திருவிழா அப்போ பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து சாமி கும்பிடுவாங்க, மலை மேலே வருவாங்க. நம்ம அவங்கள பார்க்க முடியும். இந்த வீடியோவிலேருந்து யூடியூப்பில் எனக்கு எவ்வளோ பணம் வருதோ அந்த பணத்தை சடையாண்டி சுவாமி கோயிலுக்கு நான் தர்றதாக வேண்டியிருக்கேன். எவ்வளோ வியூ போகும்னு தெரியல எனக்கும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு சித்தர்கள் முதல் முதல்ல இங்கே தான் வச்சாங்க நமக்கு தெரிஞ்சு. பழனி மலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும் பதினெட்டு சித்தர்கள் சிலை வைத்து. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். கீழே இருக்க விநாயகர் கோயிலில் கல்வெட்டு இருந்தது. அதில் டீட்டெயிலாக எப்போ இந்த சிலை வச்சாங்க, யார் ஆட்சியில் வச்சாங்கலாம் இருந்துச்சு. இப்போ அந்த கல்வெட்டை காணாம். சாமி இப்போ அலங்காரத்துக்கு முன்னாடி அபிஷேகம் பண்ணுறாங்க. அப்போ எடுத்திருக்கே பாருங்கள். ஒவ்வொரு சித்தரும் வலது கை ஒரு மாதிரி, இடது கை ஒரு மாதிரி எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த அமைப்பு வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. எங்கேயாவது அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். ஓரளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கோயில், சித்தர் கோவில், ரொம்ப பழமையான கோவில்லாம் போயிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த மாதிரி சித்தர்கள் எல்லாம் கையை இப்படி ஒவ்வொரு சேஃபில் வச்சுருக்கிறது நம்ம இங்கே தான் பார்க்க முடியும். நான் வந்திருந்த இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசைன்னு சொன்னாங்க. ரொம்ப விசேஷமான அமாவாசை. கிருத்திகையும் அமாவாசையும் ஒரே நாளில் வர்றது ரொம்ப விசேஷம், அபூர்வம்னு சொன்னாங்க. அந்த அன்னைக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இப்போ சாமிக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் முடிஞ்சு இப்போ பூஜை நடக்குது. வாங்க பூஜையை பார்க்கலாம். இந்த முருகனும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். பழனி சிற்பக்கலை கூடத்தில் தான் செஞ்சது. இந்த சிவலிங்கம் இருக்க குகையும் ரொம்ப குறுகலான குகையாக தான் இருந்தது. கொஞ்சம் இப்போ ஆல்ட்ரு பண்ணி வேலை செஞ்சு ஓரளவுக்கு உள்ளே ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருக்குது. இப்போ உள்ளுக்குள்ளேயும் குகை கொஞ்சம் தூரம் போகும். அதெல்லாம் நம்ம போகக்கூடாது, இப்போ அனுமதி இல்லை. நாங்கள் சின்ன வயசில் போயிருக்கோம். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் உள்ளே குகை போகும். அப்பா இருக்கும்போது கூட்டிகிட்டு போயிருக்காரு. இன்றைக்கி நான் சடையாண்டி கோயிலுக்கு வந்ததுலேருந்து சாமி கும்பிட்டனோ இல்லையோ, பழைய ஞாபகங்கள் தான் நிறையா வந்துச்சு. அப்பா இருக்கும்போது எப்படி வருவோம், அத்தையவங்க எல்லோரும் எப்படி வருவோம், அந்த மாதிரி அந்த பழைய ஞாபகங்கள் தான் அதிகமாக வந்துச்சு. ரொம்ப மன நிறைவாக இருந்தது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த மாதிரி பூஜை நடக்கும். ஆடி அமாவாசைக்கு ஊர் திருவிழாவே பெரிய விசேஷமாகவே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.
கூடாதுமா, உக்கிரமாக கூடாதுமா, பதியக்கூடாதுமா. அடுத்து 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 அடுத்து.
இப்போ நீங்கள் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பயந்தது ஒரு இருளடிச்ச மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி மந்திரிச்சு தண்ணியை அடித்து விடுவாங்க இங்கே. அந்த பயமாக இருக்கிறது கொஞ்சம் மாறிடும் அப்படின்னு இது அந்த காலத்துலேருந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. பூஜை முடிஞ்சது எல்லாத்துக்கும் சக்கரை பொங்கலும் புளியோதரை கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தவங்க. அவங்க எல்லாத்துக்கும் புளியோதரையும் கொடுத்தாங்க. வயிறு நிறைய எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். இடையிலேயே அபிஷேக பூஜை எப்பையும் டீ காஃபி கொடுத்து பிஸ்கட்டோட கொடுத்தாங்க. பூஜை முடிஞ்சுது. யாருமே பசியோடு இறங்கலை. எல்லாத்தையும் வயிற்று நிறச்சி சடையாண்டி சாமி அனுப்பிட்டாரு. இங்கேருந்து எனக்கு கிளம்புறதுக்கு மனசே இல்லை. ஏதோ ஒன்றை விட்டுட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங்கோட கீழே இறங்கியாச்சு. பேசுறதுக்கு எனக்கு நிறையா இருக்குது இன்னும். ஆனால் வீடியோ பெருசாக போயிடும், உங்களுக்கு போர் அடிக்கும். பாய்.